நாம் முஸ்லிம்களாகிய நாம் வாரந்தோறும் மஸ்ஜிதுகளில், பள்ளிவாசல்களில் ஜும்மாவை கட்டாய கடமையாக்கி அன்றாடம் தொழக்கூடிய லொகர் தொழுகை 4 ரக்காயத்தை அதை இரண்டாக சுருக்கி அந்த 2 ரக்காயத்துக்கு பதிலாக ஜும்மாவுடைய உரையை நிகழ்த்தி அந்த ஜும்மாவுடைய நாளிலே, ஜும்மாவுடைய நேரத்திலே, ஜும்மாவுடைய பிரசங்கத்தின் மூலமாக, பயான் மூலமாக சொல்லக்கூடிய விடயங்களை, விஷயங்களை நம் மனதில் நிறுத்தி அந்த வாரம் முழுவதும், அந்த மாதம் முழுவதும், அந்த வருடம் முழுவதும் அந்த இஸ்லாமிய சட்டத்தை, சரியத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் உலகம் முழுக்க வாரம் வாரம் ஜும்மாவுடைய நாளிலே நாம் உபதேசங்களை பேசக்கூடியவர்களாக, கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த அடிப்படையில இன்றைய ஜும்மாவுடைய இந்த நாளில இஸ்லாமிய வரலாற்றிலே மிகவும் முக்கியமாக கருதப்பட்ட ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வானது நாம் வாழக்கூடிய இந்த நாட்டிற்கும் அந்த நிகழ்வுக்கும் எந்த அளவிற்கு ஒத்து போகிறது என்பதை இஸ்லாமிய அடிப்படையிலே நாம் இந்த ஜும்மாவுடைய உரையிலே காண்க இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை மக்காவிலே ஆரம்பித்தார். ஒரு நெருக்கடியின் காரணமாக அல்லாஹ்வுடைய ஆணைப்படி அவர் மதீனாக்கு ஹிஜ்ரத் சென்றார். ஹிஜ்ரத் என்பது சாதாரண விடயம் அல்ல, சும்மா காதால கேட்டுட்டு போகக்கூடிய செய்தி அல்ல. ஹிஜ்ரத் என்பது மிகப்பெரிய தியாகம். மார்க்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக, மார்க்கத்தை போதிக்க வேண்டும் என்பதற்காக, மார்க்கத்தின்படி வாழ வேண்டும் என்பதற்காக தங்களுடைய சொத்து, சுகம், உறவுகள் அனைத்தையும் இழந்து நாடு விட்டு அங்கு போகும் பொழுது நம்மளுடைய உறவினர் இருப்பார்களா, அங்கு நம்மளுடைய எதிரிகள் இருப்பார்களா, நம்மளுடைய நண்பர்கள் இருப்பார்களா, நம்மளுக்கு தொழில்துறை இருக்குமா, எதுவுமே தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு சென்றதுதான் ஹிஜ்ரத் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய வரலாற்றிலே மிகவும் முக்கியமான நிகழ்வு. அந்த ஹிஜ்ரத்தினுடைய அடிப்படையில தான் இஸ்லாமிய மாதங்கள் அமைந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அந்த அடிப்படையிலேயே ஹிஜ்ரத்து ஹிஜ்ரி ஆறாம் வருஷம் நடந்த மிகப்பெரிய ஒரு முக்கியமான நிகழ்வுதான் ஹுதைபியா உடன்படிக்கை என்றக்கூடிய ஒரு உடன்படிக்கை. ஹுதைபியா என்பது ஒரு இடம். அந்த இடத்திலே வைத்து இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மக்கத்து குறைஷிகளுக்கும் ஏற்பட்ட உடன்படிக்கை தான் ஹுதைபியா உடன்படிக்கை என்று இஸ்லாமிய வரலாற்றிலே நாம் பார்க்க முடிகிறது, பேச முடிகிறது, படிக்க முடிகிறது, கேட்க முடிகிறது. அப்படி என்ன இந்த ஹுதைபியா உடன்படிக்கையிலே இருக்கிறது என்றால், ஹிஜ்ரத்து சென்ற மதீனாவிற்கு, மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து சென்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா என்று சொல்லக்கூடிய அந்த வணக்க வழிபாடை நிறைவேற்றுவதற்காக, நம்மளுக்கு தெரியும் ஹஜ் வேறு உம்ரா வேறு என்று தெரியும். ஹஜ் என்பது கட்டாய கடமை. வசதி உள்ளவர்கள், வாய்ப்புள்ளவர்கள் வருடத்திற்கு தன்னுடைய ஆயுளத்துக்கு ஒரு முறையாவது ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும், அது கடமை. உம்ரா என்பது அவர்கள் அந்த கடமை இல்லாவிட்டாலும் சுன்னத்தான அடிப்படையிலே அவர்கள் சென்று அந்த மக்கத்துக்கு காபத்துல்லாவுக்கு சென்று அதை வழிபடுவார்கள். அது உம்ரா என்பது கடமை இல்லாவிட்டாலும் அது வந்து வளமுறையாக இஸ்லாமிய மக்களால், நிறைய மக்களால் காலம் தொட்டு காலமாக இறை தூதர் காலத்தில் இருந்து இன்று வரை உம்ரா என்பது மிகவும் சிறப்பாக இஸ்லாமியர்களால் முஸ்லிம்களால் செய்யப்படுகிறது. அப்படி ஒரு உம்ராவுடைய ஒரு வணக்க வழிபாட்டை நிறைவேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஹிஜ்ரத் சென்ற நபர்கள், மதீனாவிலிருந்து மக்காவுக்கு ஹிஜ்ரத் சென்ற அனைவரும் அல்லாஹ்வுடைய தூதருடைய தலைமையிலே அவர்கள் காபத்துல்லாவிற்கு உம்ராவிற்கு வருகிறார்கள். உம்ராவிற்கு வந்த அந்த முஸ்லிம்களை மக்கத்து குறைஷிகள் தடுத்து நிறுத்துகிறார்கள். தடுத்து நிறுத்தும் பொழுது என்னதான் தடுத்து நிறுத்தும் பொழுது மேல மேல இருக்கு, மேல இருக்கு, மேல இருக்கு. அந்த போன் பவுச்சில் இருக்கும் பாருங்க, போன் பவுச்சில் இருக்கு பாருங்க, மேலதான் ஸ்லாப்ல தான் வச்சேன் சாவி. அது மேல இருந்துச்சு பாருங்க சாவி, வாட்சியும் சாவி அங்கதான் வச்சேன் பாருங்க. முஸ்லிம்கள் தடுத்து நிறுத்தப்படும் பொழுது அல்லாஹ்வின் தூதரோடு வந்த சகாபாக்கள் பெருமக்கள் எல்லாம் என்ன சொல்கிறார் என்றால், நாம் நம்முடைய உம்ராவை தடுத்து நிறுத்துகிறார்கள், நாம் போர் செய்வோம் என்று சொல்கிறார். நாம் போர் செய்தாவது இந்த வணக்க வழிபாட்டை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்று சகாபாக்கள் எல்லாம் சொல்கிறார்கள். அப்போது சில சகாபாக்கள் சொல்கிறார், நாம் சபுராக சொல்வோம் என்று சொல்லுவோம். ஒரு சூறான்ற அடிப்படையில ஹுதைபியா உடன்படிக்கை ஏற்படுகிறது. ஹுதைபியா உடன்படிக்கையில இந்த ஆண்டு நீங்கள் வந்து மக்காவுக்குள் போகக்கூடாது, இந்த ஆண்டு மக்காவுக்குள் நீங்கள் சொல்லக்கூடாது, நீங்கள் வந்து அடுத்த ஆண்டு நீங்கள் என்ன செய்யலாம், உம்ராவை நிறைவேற்றுவதற்காக நீங்க வந்து கொள்ளலாம்.
10 ஆண்டுகளுக்கு குறைஷிகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் போர் நிறுத்தம். 10 ஆண்டுகளுக்கு குறைஷிகளுக்கும் முஸ்லிம்களுக்கும் போர் நிறுத்தம் என்று ஒரு ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் குறைஷிகளோடு யாராவது முஸ்லிம்கள் வந்து சேர்ந்தால் நாங்கள் அந்த முஸ்லீமை திருப்பி அனுப்ப மாட்டோம். குறைஷிகளோடு, மக்கத்து காஃபிர்களோடு ஒரு முஸ்லீம் வந்து கூட்டாளியாக சேர்ந்தால் அவரை நாங்கள் திருப்பி அனுப்ப மாட்டோம், நாங்களே வச்சுக்கிடுவோம். குறைஷிகள் யாராவது வந்து முஸ்லிம்களோடு சேர்ந்தால் நீங்க உடனே அவரை திருப்பி அனுப்பிச்சிடணும். இந்த மாதிரியான கண்டிஷன்லாம் போட்டு ஹுதைபியா உடன்படிக்கை எழுதப்படுகிறது. எழுதப்படும் பொழுது அதுல கையெழுத்து போடணும்ல, கையெழுத்து போடும்போது அல்லாஹ்வின் அடியார் இறை தூதர் முகமது என்று அதில் எழுதப்படுகிறது. அதை படிச்சு பார்த்துட்டு மக்கத்து காபிர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் அடியார் இறை தூதர்னு நாங்க ஏத்துக்கிட்டாலே பிரச்சனை முடிஞ்சிருச்சுல, ஏத்துக்கிற மாட்டோம்ன்றதான பிரச்சனை இங்க. அதனால அந்த வாசகத்தை நீக்க சொல்றாங்க. இறை தூதர் என்ற வார்த்தை அந்த ஹுதைபியா உடன்படிக்கையில எழுதக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப அலி ரலியல்லாஹு தான் அந்த ஹுதைபியா உடன்படிக்கையை எழுதுறாங்க. அவங்ககிட்ட என்ன சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த வார்த்தை நீங்க நீக்கிருங்க. நீக்க சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் உங்களை இறை தூதராக ஏற்றுக்கொண்டேன், நான் நீக்க மாட்டேன், நான் உங்களை இறை தூதராக ஏற்றுக்கிட்டு நான் இந்த வாசகத்தை நீக்க மாட்டேன், நீங்க வேற ஆளை வச்சு நீக்கணும்னாங்க. அந்த வார்த்தை நீக்கப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் அதில் கையொப்பமிடவில்லை, அதில் முத்திரை இடுகிறார். இப்ப நம்ம வெள்ளி மோதிரம் போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா கையெல்லாம், அதெல்லாம் இறை தூதர் அவர்கள் முத்திரைக்காக பயன்படுத்தியது முத்திரை. அது வந்து அவருடைய அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயர் இருக்கும், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகமது இருக்கும். பெரிய பெரிய அதிகாரிகளுக்கு, ஆட்சியாளர்களுக்கு அரசாங்க விடயங்களை வந்து எழுதும் பொழுது தங்களுடைய மோதிரத்தை முத்திரையாக ரபர் ஸ்டாம்பால் பயன்படுத்தணும் பாருங்க, அதை அனுப்பி அனுப்புவாங்க. அப்ப ஹுதைபியா உடன்படிக்கை ஏற்பட்டு விட்டது. இந்த ஹுதைபியா உடன்படிக்கை மூலியமாக நாம் எடுக்க வேண்டிய பாடம் என்ன? இந்த ஹுதைபியா உடன்படிக்கை முடிந்த பிறகு 2 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் என்ன செஞ்சிடறாங்க, 2 ஆண்டுகள் முடிந்த உடனே அந்த ஒப்பந்தத்தை மீறிடுறாங்க. 10 ஆண்டுகளுக்கு போர் செய்யக்கூடாது இந்த ஒப்பந்தம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஒப்பந்தத்தை மீறி விடுகிறார்கள். மறுபடியும் அந்த ஒப்பந்தத்தை மீறி மக்கத்து காபிர்கள் முஸ்லிம்களுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போதுதான் இறை தூதர் ஒரு முடிவு செய்யறாங்க, நம்ம ஹுதைபியா உடன்படிக்கையை மீறி விட்டார்கள் மக்கத்து குறைஷிகள். அல்லாஹ் வந்து காபத்துல்லாவை நோக்கி தொழுக சொல்லிவிட்டான். அது முஸ்லிம்களுக்குரிய இடம், அது முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல், அது முஸ்லிம்களுக்கு சொந்தமானது. ஒரே ஒரு இறைவனை வணங்குவதற்காக முதல் முதலில் கட்டப்பட்ட ஆலயம். அந்த ஆலயத்தை நம்ம விட்டு கொடுக்க கூடாது. அப்ப சிந்திக்கிறாங்க, சிந்தித்து இரவும் பகலும் யோசிக்கிறாங்க. அதுக்கு ஒரே தீர்வு மக்காவை வெற்றி கொள்வது. இந்த ஹுதைபியா உடன்படிக்கை என்பது முஸ்லிம்களுக்கும் இறை தூதருக்கும் எந்த அளவுக்கு உந்துதலாக தூண்டுதலாக இருந்தது என்றால், உடன்படிக்கை எழுதியாச்சு, ஆனா குறைஷிகள் அதை நடைமுறைப்படுத்தவில்லை. நடைமுறைப்படுத்தவில்லை என்று வரும் பொழுது உடனே என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்த ரெமடிக்கு போயிடுறாங்க. அதுக்கு ஒரு தீர்வு வேணும். என்ன செய்வோம், உடன்படிக்கை ஏற்படுத்தி நம்ம வந்து ஆண்டாண்டு காலம் இவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட அனுமதி பெற்று நம்மளுடைய இறை இல்லத்துல உள்ள நுழையிறதா இல்ல, நம்ம ஒட்டுமொத்தமாக காபாவை வெற்றி கொண்டுருவோம்.
மக்கமா நகரை வெற்றி கொண்டுரும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, அழகா ஒரு திட்டம் தீட்டி 10,000 சகாபாக்களை தயார் செய்து கொண்டு மதினாவை மக்காவை நோக்கி வராங்க. மதினா நோக்கி வராங்க. வந்தவர்கள் என்ன செய்யறாங்கன்னா கூடாரம் அடிக்கிறாங்க. கூடாரம் அடிக்கும் போது போர் தந்திரமாக, ஹிக்மத்து போர் தந்திரமாக இறை தூதர் நம்ம அடிக்கடி சொல்லியிருக்காங்க. இறை தூதர் வந்து இறைவனை போதித்த போதகர் மட்டுமல்ல, அவர் அநீதிக்கு எதிராக வாளேந்தி போராடக்கூடிய ஒரு போர் வீரராக இருந்தார் என்பதை பல இடத்துல நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அப்ப என்ன செய்யறாங்கன்னா கூடாரத்தை நல்லா பறந்து அடிக்கிறாங்க. எதிரிகள் அங்கிருந்து பார்க்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. ஹிக்மத் போர் தந்திரம் ஏற்படுத்துறாங்க. மறுநாள் காலையில அறிவிப்பு செஞ்சுட்டு மக்கா மாநகருக்குள்ள நுழையிறாங்க. யாரெல்லாம் நாங்கள் நுழையும் பொழுது கலிமா சொல்லி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்களோ, யார் கலிமா சொன்ன வீட்டிலே அடைக்கலம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு கூட உயிருக்கு உத்தரவாதம். நீங்க பார்ப்பீங்க, கருணையே உருவான நபி, கருணைக்கு உருவம்னா முகமது நபி தான். அவ்வளவு இறக்க சிந்த உடையவங்க, எல்லாமே ஓகே தான். ஆனா போர்க்களம் என்று வந்து விட்டால், போராட்டம் என்று வந்து விட்டால் அவங்ககிட்ட அதை எதிர்பார்க்க முடியாது. சரியாக இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கு முன்னாடி, அல்லாஹ்வுடைய ஷரியத்துக்கு முன்னாடி அவர்கள் அதை யார் பால்படுத்துகிறார்களோ அவர்கள் எதிரில் போராடுவதில் மிக தெளிவாக இருப்பார். யார் களிமா சொல்றாரோ அவனுக்கு உயிருக்கு உத்தரவாதம். நீங்க வரலாற்றை எப்படி புரட்டி பார்த்தாலும் சரி, யார் களிமா சொன்ன வீட்டுக்குள்ள போறீங்களோ அவனுக்கு உத்தரவாதம், பாக்கியாளர்களுக்கு நான் உத்தரவாதம் தர முடியாது என்ற அந்த முழக்கத்தோடு மக்கா நகருக்குள்ள நுழையிறாங்க. மக்கள் எல்லாம் பார்க்கிறாங்க. 6 ஆண்டுகளுக்கு முன்னால் தனி ஒரு நபராக அடித்து விரட்டப்பட்ட, கொலை முயற்சிக்கு ஆளாக்கப்பட்ட முகமது அவர்கள் இன்னைக்கு 10,000 சகாபாக்கள் படை சூழ இன்னைக்கு இந்த மக்காவுடைய வெற்றி வீரராக அல்லாஹ்வுடைய தூதர் உள்ளுக்குள்ள வராங்க. உள்ளுக்குள்ள வராங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அறிவித்த மாதிரி எங்கேயுமே சலசலப்புல ஒரே ஒரு நபர் மட்டும் காபத்துல்லாவுடைய சிறை சிலையை பிடிச்சிட்டு நான் விட மாட்டேங்கிறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் உடனே சொல்றாங்க, அவரை நீங்க கொன்றுங்க அப்படிங்கிறாங்க. காபத்துல்லாவுடைய திரை சிலையில ஏறி உடனே அந்த மக்கா வெற்றி அடையுது. உள்ளுக்குள்ள இருக்கிற வருஷத்துக்கு ஒரு சிலை, ஒரு வருஷம் 365 சிலையை வச்சு நாளுக்கு ஒண்ணு வழிபட்டு இருந்தாங்க. எல்லா சிலையும் உடைச்சு சுத்தமாக்கி அந்த உரிமையை அல்லாஹ்வுடைய தூதர் மீட்டெடுத்தார். ஹுதைபியா உடன்படிக்கை என்பது இஸ்லாமிய வரலாற்றிலே ஒரு காபத்தில் ஒரு மக்காவை வெற்றி அடைய கூடுதலுக்கு அடைவதற்கு உந்துதலாக இருந்த விடயம். இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய இந்த நாட்டுல அதே மாதிரி மக்கத்து குறைஷிகள் என்ன செஞ்சாங்களோ அதே விடயத்தான் செய்யறாங்க. நம்ம பார்க்கிறோமா இல்லையா? இந்திய அரசியல் சாசன சட்டப்படி நீங்கள் முஸ்லிம்கள் உங்களுடைய வழிபாட்டு உரிமையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், பள்ளிவாசல் கட்டலாம், பாங்கு சொல்லலாம், நேர்ச்சை செய்யலாம் என்று சொல்லிட்டு அதை மீறும் விதமாக பள்ளிவாசல்களை இடிப்பது, நேர்ச்சியை தடுப்பது போன்ற விஷயங்களை செய்யறாங்களா இல்லையா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னதுக்காக பிலால் ரலியல்லாஹு சொல்லான துயரங்களை ஏற்படுத்தினார்கள். அதே மாதிரிதான் இங்க இருக்கிற இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்களுக்கும் ஏற்படுத்துறாங்க. நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுமே சரியா வந்து நிற்கும்.
சுமையா ரலியல்லாஹு இஸ்லாத்துக்காக முதலிலே உயிர் நீத்தவர் சுமையா ஒரு பெண்மணி தான். சுமையா ரலியல்லாஹுவை பிறப்புறுப்பிலே ஈட்டியை குத்தி கொலை செய்தார்கள். அதே மாதிரி இஸ்லாமிய பெண்களை இந்த நாட்டிலே கொலை செய்கிறார்கள். வழிபாட்டு உரிமைகள் எங்கெல்லாம் மீறப்படுகிறதோ அங்க வந்து நாம் போர் பிரகடனம் செய்வதும் அதற்காக போராடுவதும் நம்ம மீது விதியாக்கப்பட்டிருக்கு. அதுக்கு தான் இந்த ஹுதைபியா உடன்படிக்கை. அல்லாஹ்வுடைய தூதர் ஹுதைபியா உடன்படிக்கை ஏற்படுவதற்கு முன்னாடியே போர் செய்து வெல்லக்கூடியவராக இருந்தார்கள். இருந்தாலும் ஒரு சமாதானம் வேண்டாம், ஒரு அமீராக ஒரு பொறுப்பாளியாக இருக்கிறார், உடனே ஒரு விடயத்தை செஞ்சுவிடக்கூடாது சபூராக இருக்கிறார். ஆனால் அந்த பொறுமையை அவர்கள் தவறாக பயன்படுத்தியதால் உடனே அந்த மக்காவே வெற்றி அடைந்து கொடுத்து விட்டார். இன்னைக்கு நம்ம நாட்டுல நம்ம வாழக்கூடிய இந்த பகுதியில், நம்ம வாழக்கூடிய இந்தியாவில், தமிழ்நாட்டில் நம்ம வாழக்கூடிய பகுதியில் இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு உரிமைகள், இஸ்லாமியர்களுடைய நேர்ச்சைகள் இங்கே மீறப்படுகிறது. மீறப்படும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் பிறருடைய உதவியை வந்து நாடவில்லை. அங்கதான் நம்ம நின்று யோசிக்க வேண்டிய கால சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். பத்ர் போர்க்களத்திலே இஸ்லாத்தினுடைய வரலாற்றிலே முதல் போர்க்களம் பத்ர் போர்க்களம். அந்த பத்ர் போர்க்களத்திலே ஒரு நபர் வர, பத்ர் போர் தயாரிட்டு இருக்காங்க. எதிரிகள் 1000 பேர் இருக்காங்க, முஸ்லிம்கள் 315 பேர் சொச்சம் தான் இருக்காங்க. ஒரு நபர் வருகிறார். ஒரு நபர் வந்து சொல்றாரு, நான் வந்து வில்லு எய்வதிலும் ஈட்டி எறிவதிலுமே போர் இது நான் நல்லா கை தேர்ந்தவன், நான் இந்த போருக்கு உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்றார். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிறீங்களான்னு கேட்கிறாங்க. இஸ்லாத்தை ஏத்துக்க மாட்டேன், இஸ்லாத்தை ஏத்துக்கலாம், உங்களுடைய உதவி எனக்கு தேவையில்லைன்றாங்க. எங்க போர்க்களத்துல பிசினஸ் பண்றதுக்கு இல்ல, வியாபாரத்துக்கு இல்ல, குடும்ப பிரச்சனைகள் இல்ல, போர்க்களத்தில் கூட இஸ்லாம் அல்லாத ஒருவருடைய உதவியை அல்லாஹ்வுடைய தூதர் நிராகரித்து விட்டார்கள். இதுதான் வரலாறு. பத்ர் போர் முடியுது, முஸ்லிம்கள் வெற்றி அடைகிறாங்க. அடுத்து உஹது போர் ஆரம்பிக்கும் போது அப்பையும் அவங்க எதிரிகள் 3000 பேர் இருக்காங்க, இங்க 1000 பேர் இருக்காங்க. சஹாபாக்கெல்லாம் ஆலோசனை சொல்றாங்க. யூதர்கள்ல இருந்து முஸ்லீமா மாறி வந்தவர்கள் ஒரு கூட்டத்தை வந்து ரெக்கமெண்டேஷன் பண்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட. இந்த கூட்டம் வந்து போர் செய்வதிலே மிகவும் தேர்ச்சி பெற்றவர்கள், இந்த கூட்டத்தை நம்ம கையில வச்சுக்கிட்டோம்னா எதிரி படையை சீக்கிரமாக வென்று விடலாம் என்று சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, அவங்க கலிமா சொல்லி முஸ்லீம்களாக மாறுவாங்களா? இல்ல, மாற மாட்டாங்க, அவங்க நஜீஸை போன்றவர்கள், அவங்களுடைய உதவி நம்மளுக்கு தேவையில்லை என்றார். இந்த ஹுதைபியா உடன்படிக்கையில இருந்தும், இந்த பத்ர் உஹது போர்க்களத்தில் இருந்தும், இந்த மக்கா வெற்றியிலிருந்து முஸ்லிம்கள் பெற வேண்டிய படிப்பினை என்ன? அதான் இங்க செய்தி. நம்மளுடைய நேர்ச்சையை, நம்மளுடைய வழிபாட்டை நாம் தான் போராடி பெற்று வெல்லணுமே தவிர பிறர்கள் நம்மளுக்கு வாங்கி கொடுப்பார்கள் என்று இருந்தோம் என்றால் அது தூதருடைய முன்மாதிரி அல்ல. லக்கத் கானலக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா என்று நம்ம வாயிலே சொல்லிவிட்டு போகாமல் அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாருக்கும் வழிகாமித்திருக்கிறார். குடும்பம் நடத்தணுமா, கல்யாணம் பண்ணணுமா, வியாபாரம் செய்யணுமா, போர் செய்யணும், எந்த துறையில வழிகாட்டப்படவில்லை நமக்கு. எல்லா துறையிலையும் வழிகாட்டப்பட்ட ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் தான். அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்கள் தான் முஸ்லிம்கள். ஒரு விடயத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய எடுத்துக்கிட்டு இன்னொரு விடயத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செஞ்சீர்கள் என்றால் நம்மளுடைய வழிபாட்டு உரிமைகள், நம்மளுடைய நேர்ச்சைகள், நம்மளுடைய உரிமைகள் எல்லாமே பறிபோக தான் செய்யும். அப்ப எல்லா விஷயத்திலையுமே இறை தூதரை தான் முன்மாதிரியாக எடுக்க வேண்டும். நம்ம அப்படி எடுக்காம இன்னொரு நபரை நம்ம சார்ந்து இருக்கணும்னு சொன்னோம்னா நம்மளுடைய ஈமான் ஸ்ட்ராங் இல்லைன்னு அர்த்தம். நம்மளுடைய ஈமான் ஸ்ட்ராங் இல்லை. அவர் வந்து நம்மளை காப்பாத்தி கொடுத்துருவாரு, இவர் காப்பாத்தி கொடுத்துருவாரு, இந்த தலைவர் செஞ்சிருவாரு, அந்த தலைவர் செஞ்சிருவாரு, இந்த அதிபர் செஞ்சிருவாருன்னு சொல்லி பிறரை நம்ம நாடி நின்றோம் என்றால் நம்மளுடைய ஈமான் வந்து ஸ்ட்ராங் இல்லை. அப்ப எல்லா ஒரு விடயத்துக்கு திருமணம் பண்ணும்போது நம்ம யாரை முன்மாதிரி எடுக்கிறோம்? நம்ம நாட்டுல நடக்கிற திருமணத்துல காவாசி திருமணம் தான் நபி வழி திருமணமா இருக்கு. முக்காவாசி திருமணம் நபி வழிக்கு மாற்றமாக தான் இருக்கு. அந்த காவாசி திருமணத்தை நடத்துறவங்க கூட நபி வழியில தான் திருமணம் நடத்தணும். வியாபாரம் பார்க்கும்போது முஸ்லிம்கள் பெரும்பாலும் பொய் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்தியா தமிழ்நாட்டுல வந்து இஸ்லாம் வளர்ந்த வரலாறு நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா வியாபாரத்துலதான் அதிகமாக வளர்ந்துருக்கு. வியாபாரம் பண்ணும்போது அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நேர்மை, அவங்களுடைய சொல் சொல் மாறாத தன்மையை பார்த்தா கலிமா சொல்லி முஸ்லீமாக மாறினாங்க. அப்ப எல்லா விடயத்திலுமே கூடுமான வரை நாங்க இறைவனையும் இறை தூதரை பின்பற்றணும்னு சொல்லக்கூடியவங்க இந்த வழிபாட்டு உரிமை பிரச்சனையில மட்டும் பிறரை சார்ந்து இருக்கக்கூடாது. மக்கத்து குறைசிகள் என்ன செஞ்சானோ அதே தான் நம்ம நாட்டில் இருக்கிற அதிபர்களும் செய்யறாங்க. அவர்களும் முஸ்லிம்களை துன்புறுத்தினார்கள், இவர்களும் முஸ்லிம்களை துன்புறுத்தினார். அவர்களும் இஸ்லாமிய பெண்களை கொன்றார்கள், இவர்களும் இஸ்லாமிய பெண்களை கொன்றார்கள். அவனும் வழிபாட்டு உரிமையை மறுத்து உதவியா என்ற இடத்துல தடுத்து நிறுத்தி நீ காபத்துல்லாக்குள்ள போகக்கூடாது, அவனுக்கு அந்த சம்பந்தமே இல்லை. ஆனா அவனாவது பள்ளிவாசலை இடிக்கவில்லை. இன்னும் கேட்டா பக்கத்து குறைசிகள் யாராவது பள்ளிவாசலை இடிச்சிருக்கானா? பள்ளிவாசலுக்குள்ள சிலையை வச்சு அசிங்கப்படுத்தினானே தவிர பள்ளிவாசலை இடிக்கல. அதையும் தாண்டி இங்க இருக்கிற காபிர்கள் பள்ளிவாசலை இடித்து தரமட்டமாக்கிறாங்க. இன்னும் 3 பள்ளிவாசலை இடிக்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அப்ப நாம முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவர்கள் நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய அத்துணை விடயங்களுக்கும் அத்துணை விஷயங்களுக்கும் இறை தூதரை சார்ந்து இருக்க வேண்டும். இரணமும் மரணமும் இறைவன் புறத்திலிருந்து வருகிறது. அதை நாம தேட கொஞ்சம் தான் நம்மளுக்கு பயம் வருது, அச்சம் வருது இல்லையா? நான் இங்கிருந்து என்னுடைய வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒண்ணு அங்க என்னுடைய இரணம் இருக்கும், இல்லைன்னா மரணம் இருக்கும். இது ரெண்டு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருங்கிற போது நம்ம அச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இங்க யாருக்காவது நிரந்தரமான வாழ்க்கை இருக்கா? வியாதியிலே சாகிறார்கள், விபத்திலே சாகிறார்கள், ஏன்னா அற்ப வயசுலேயே செத்து போயிடறாங்க, ஒண்ணுமே இல்லாம பிரச்சனைக்கு காலங்காலமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி மார்க்கத்துக்காக, சமூகத்திற்காக, இஸ்லாமிய வழிபாட்டுக்காக, இஸ்லாமிய வழிபாட்டு தளத்துக்காக நாம வந்து போராடணும். அந்த போராட்டத்திலே நாம் உயிர் நீத்தால் கூட அது இறைவன் புறத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்று தரும். ஷஹீத் அந்தஸ்து. எல்லா பேரும் இறந்தவனையும் அவங்களுக்கு கபர் வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கபர்ல கேள்வி கணப்பாங்க. அந்த கபர் நல்ல அடியாராக இருந்தால் மணமகன் மாதிரி தூங்குவார், கெட்டடியாராக இருந்தால் நெருக்கடியான வாழ்க்கை இருக்கும். அதுக்கப்புறம் மகஷர் மைதானத்துல ஒரு கேள்வி கணக்கு இருக்கு. ஆதம் நபி முதல் இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய கடைசி மனிதன் வரை அல்லாஹ் மகஷர் மைதானத்துல நிப்பாட்டி கேள்வி கணக்கு கேட்பான். கேள்வி கணக்கு கேட்டு மீசான் தராசுல நிறுத்ததுக்கு அப்புறம் தான் சொர்க்கமா நரகமானு நம்ம என்ன செய்ய முடியும், உறுதி செய்ய முடியும். ஆனா ஷஹீதுகளுக்கு கபருடைய வாழ்க்கையும் கிடையாது, கேள்வி கணக்கும் கிடையாது. அவன் கடனாளியாக இல்லாமல் இருந்தா போதும்.
அவன் நேரடியாக சொர்க்கத்துக்கு போயிடுவான். நம்மளுக்கு முன்னே வாழ்ந்த சுகாதாக்கள் ஷஹீதுகள் எல்லாம் சொர்க்கத்தை வந்து பச்சை பறவையாக சுற்றி கொண்டே வருவார்கள் அப்படின்னு நம்ம ஹதீஸ் சொல்லுது. அல்லாஹ் வந்து மகசர் மைதானத்தை உருவாக்குற வரை அவங்க அந்த சொர்க்கத்தை என்ன செஞ்சிருவாங்க, பச்சை பறவையாக சுற்றி கொண்டு வருவார்கள். அப்ப நம்ம வந்து இஸ்லாமிய வரலாற்றுல நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வையும் நம்ம வந்து அப்படியே மனசுல ஆழமாக பதியணும். இறை தூதர் செஞ்ச தாவா 13 ஆண்டு காலம் அவங்க செஞ்ச வெறும் 130 பேரை தான் வென்றெடுத்தாங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஜமாத்துல இருந்து இன்னொரு ஜமாத்துக்கு போய் சேர்ந்தோம்னா என்ஓசி வாங்கிட்டு வாங்க, என்ஓசி வாங்கிட்டு வாங்க, அப்பதான் அவங்கள சேர்த்துக்கிறோம். என்ஓசி இல்லாதவர் என்ன செய்வாரு அப்படின்னு கேட்கிறாங்க. நிறைய கட்டுப்பாடு விதிக்கிறாங்க, நிறைய கட்டுப்பாடு விதிக்கிறாங்க. ஆனா இறை தூதர் வந்து காபத்துல்லாவில, அந்த காபத்துல்லாவில தலையை சாஞ்சுக்கிட்டு இந்த நகரத்துல ஒரு நபர் முஸ்லீமாக மாற மாட்டாருன்னு ஏங்குன காலம் இருக்கு. இன்னைக்கு முஸ்லீம்கள் அதிகமா இருக்கனால அந்த மகத்துவம் நம்மளுக்கு தெரியல. அதிகமாயிருச்சு, முஸ்லீம்கள் அதிகமாயிட்டாங்க, அதனால மகத்துவம் தெரியல. அவன்கிட்ட நான் பேச மாட்டேன், அவன் என்கிட்ட பேச மாட்டான், நான் இவனுக்கு சலாம் கொடுக்க மாட்டேன், அவனுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி போட்டி போறாம எங்க வருது, அதிகமாகிவிட்டது. ஆனா 10 வருஷ தாவாவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வென்றெடுத்தது வெறும் 135 பேர் தான், 137 தான். 13 வருஷம் தாவா பணிக்கு மதீனாக்கு ஹிஜ்ரத்துக்கு போகனாக்கு அப்புறம் தான் லட்சம் சகாபாக்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் நம்ம படிச்சிருக்கோம். ஹஜ்ஜத்துல் விதா லட்சம் சகாபாக்கள் அல்லாஹ் தூதர் வென்றெடுத்து தன்னுடைய இறுதி ஹஜ்ஜை இறுதி பேரூரே அங்க வந்து நிறைவு செய்யறாங்க. அப்ப வெறும் 137 பேர் தான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன தாவா பணியாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளை காட்டி தந்த திருமணமாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய தூதர் நம்மளுக்கு போராடிய வழிபாட்டு உரிமைக்காக போராடிய எல்லாத்துக்குமே அல்லாஹ்வுடைய தூதரை தான் நம்ம முன்மாதிரியா எடுக்கணும். அதான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்றான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அழகிய முன்மாதிரிங்கிறான். சும்மா சாதாரண முன்மாதிரி இல்ல, அழகிய முன்மாதிரி. அப்ப அந்த அழகிய முன்மாதிரி என்னைக்கு வந்து இஸ்லாமியர்கள் பின்பற்றாங்களோ அவங்களுக்கு எந்த துன்பமும் நேராது. அந்த அழகிய முன்மாதிரியை விட்டுட்டு வேற ஏதாவது ஒரு வழியை நம்ம தேர்ந்தெடுக்கும் போது நம்ம அடிக்கப்படுறோம், இடிக்கப்படுறோம், நசுக்கப்படுறோம், எல்லா வேலைகளுமே இங்க நடக்குது. அப்ப இரணமும் மரணமும் இறைவன் புறத்திலிருந்து வருது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உணர்ந்து நம்ம என்ன செய்யணும், இறை தூதர் தான் நம்மளுடைய வழிகாட்டி. இறை தூதர் எப்படி வாழ்ந்தாங்களோ உலகத்துக்கெல்லாம் முன்மாதிரியாக அல்லாஹ் வந்து இறை தூதர், அந்த இறை தூதர் படி நம்ம வாழ்ந்துட்டு போயிட வேண்டியதான். நம்ம அந்த ஜமாத்துல இருக்கணும், இந்த ஜமாத்துல இருக்கணும், இவரோட போகணும் அவரோட போகணும், அதெல்லாம் அவசியம் இல்லை. நீங்க ஜமாத்தாக இருந்து கொள்ளணும். ஆனா நீங்க பின்பற்றுறது யார் என்றால் நீங்கள் இறை தூதரை பின்பற்றினாலே உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விடயங்களையும், அதில் குறிப்பாக உரிமையை வென்றெடுக்கக்கூடிய விஷயத்துல இறை தூதரை பின்பற்றணும்னா நம்மளுடைய அந்த உரிமைகள் வந்து பாதுகாக்கப்படும், இல்லை என்றால் பறிக்கப்படும். எந்த செய்தியை கேட்டோமோ அந்த செய்தியை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த ஜும்மாவுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வழக்கமாக ஜும்மாவுடைய நாளில சாஹிப் ஹுசேன் அறக்கட்டளையின் சார்பாக இங்கே உருவாகி இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலை குறித்தும் அதனுடைய வளர்ச்சியை குறித்தும் நாம் அறிவிப்பு செய்யக்கூடியவர்களாக வழக்கமாக இருக்கிற அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த பள்ளி கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த இடத்துல அல்லாஹ்வுடைய வார்த்தையை சொல்லி நம்ம இந்த தாவா பணிக்கு போகும் பொழுது ஒரு போராட்ட காலத்தில் நிற்கும் பொழுது நம்ம யோசிப்போம், நம்ம தான் பெரிய வேலை பார்த்துருக்கோம், நம்ம தான் போராட்ட காலத்தில் நிற்கிறோம், நம்ம தான் அரசாங்கத்தை ஏற்று பேசுகிறோம், நம்ம தான் இஸ்லாமிய எதிரிகளை பேசுகிறோம் அப்படின்னு நமக்கு ஒரு பெரிய ஒரு இது வரும். ஆனால் ஆய்வு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் மிகப்பெரியவன். 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் 90 விழுக்காடு மாற்று மத சகோதரர்கள் வாழக்கூடிய மத்தியில நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு பள்ளிவாசலை கட்டி அங்க பாங்கு சத்தத்தை கேட்க வச்சாங்க பாருங்க, அதுவே மிகப்பெரிய ஜிஹாத். அதை உணர்றவங்களுக்கு தான் அது தெரியும். போராட்ட காலத்துல நின்று நாடு தீபரெல்லாம் போறோம்னு 10 நிமிஷம் கத்திட்டு வர்றதை தாண்டி ஒரு 90% மாற்று சிந்தனை உடையவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துல சவுதி அரேபியா பொறுத்த மட்டும் அங்க முஸ்லீமா வாழ்றது பெரிய விடயமே கிடையாது. 100% முஸ்லீம். இஸ்லாமிய சரியத்து சட்டம் தப்பு செய்யறவங்க மட்டும் பயந்தா போதும். அது இன்னைக்கு மறைமுகமா அரசாங்கத்துக்கு தெரியாம அண்டர் கிரவுண்ட்ல தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்க முஸ்லீமா வாழ்றது பிரச்சனை இல்லை. ஆனா இங்க 75% குஃபார்களுக்கு மத்தியில 25% முஸ்லீம்களா வாழ்றதே பெரிய ஜிஹாத் தான். ஆனா இதுவே இன்னைக்கு இந்த விழிப்புணர்வுக்கு முன்னாடி 1000 வருடங்களுக்கு முன்னாடி இந்த தமிழ்நாட்டுல இந்தியாவில ஒவ்வொரு பகுதியிலையும் ஒரு இஸ்லாமியர்கள் அவங்க மிகப்பெரிய போராளியா இருந்திருக்க மாட்டாங்க, மிகப்பெரிய செல்வந்தராக இருந்திருக்க மாட்டாங்க, ஆனா அடிப்படை முஸ்லீமாக இருந்திருப்பாங்க. அப்படி இருந்தனாலதான் இன்னைக்கு இத்தனாயிரம் பள்ளிவாசல் இங்க இருக்கு. அந்த அடிப்படையில நம்ம இழந்து போன இடத்தை நம்ம மீட்டு எடுத்து இங்க ஒரு பள்ளிவாசலை உருவாக்கி அதுல வாங்க சொல்லி அதுல மெனக்கெட்டு ஜும்மா நடத்தி என்ன செஞ்சிருக்கு. இதெல்லாம் எல்லாம் மிகப்பெரிய கூலி கொடுக்கும். நம்ம வழக்கமாக சொல்வது போல நம்ம இந்த மாதிரி இருக்கிற அந்த பள்ளிவாசல் மேலும் இதை விட மிகப்பெரிய ஒரு கட்டிடமாக, ஒரு பெண்கள் தங்கி படிக்கக்கூடிய, ஆண்கள் தங்கி படிக்கக்கூடிய மதரசாக, அதையும் தாண்டி ஒரு 10 இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய குடியிருப்பாக இதை நம்ம மாறணும். அதுக்கு நம்ம எப்பவுமே துவா செய்யணும். அதுக்காக பொருளாதார தேவைகளை நம்ம திரட்டணும். சாஹிப் ஹுசேன் அறக்கட்டளைக்கு சம்பந்தப்பட்டவங்க எல்லா பேரும் அதுக்கு பேருதவி செய்யணும், துவா செய்யணும் என்பதை கூறி இந்த ஜும்மாவுடைய இரண்டாவது முறை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.